பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்கிற அற்புதமான ஆண்டவர் இருக்கிறார். பிறகு எதற்கு பயப்படணும்? இந்த நாள்ல அந்த இக்கட்டெல்லாம் ஆண்டவர் மாத்திருவார். அதனால சோர்ந்து போகாதங்க. ஆனா நீங்க ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம் இருக்கிறது. என்ன ஜெபம் தெரியுமா? 108ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துல, தேவனே இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷருடைய உதவி விருதா. மனுஷர்கள் உதவி செய்வாங்கன்னு நம்பி போய் அவங்களும் பிரயாசப்பட்டாங்க, முயற்சி எடுத்தாங்க. அவங்களுடைய கைக்கு மீறி போய் விட்டாரு, உதவி செய்ய முடியல, இதுக்கு மேல என்ன பண்றது, எங்க கையை தாண்டி போயிட்டுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இக்கட்டான நிலைமையில இருக்கீங்களா? யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. என் பிரச்சனை அவ்வளவு பெருசாயிற்று, கடன் அவ்வளவு பெருசாயிற்று, வியாதி அவ்வளவு சீரியஸ் ஆயிற்று, குடும்ப பிரச்சனை அவ்வளவு பெருசா விரிசல் ஆயிற்று, இனி யாரும் உதவி செய்ய முடியாது, இக்கட்டான ஒரு நிலைமை அப்படின்ற நிலைமையில வந்திருக்கீங்களா? நீங்க உதவி வருகிற ஒருவரை உண்மையா தேடணும். அவர் வந்து ஒரு அருமையான ஒரு ஜெபத்தை தாவீது செய்திருக்கிறார். என்ன செய்யறார்? இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, இந்த இக்கட்டான சூழ்நிலையில உதவி செய்யும் மனுஷருடைய உதவி விருதா. எந்த மனுஷனும் எனக்கு உதவி செய்ய முடியாது, நீங்க தான் உதவி செய்ய முடியும். அதை சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த தாவீது ராஜா இருக்கிறார்ல, ராஜாவாக இருக்க முன்னால அவர் ஒரு பெரிய வெற்றி எடுத்ததுனால தேசத்தை ஆளுகிற ராஜா அவர் மீது பொறாமை கொண்டார். பொறாமை கொண்டு இவனை அழிச்சிடணும், இல்லாட்டா இவன் என்னுடைய இடத்தை எடுத்துக்கொள்வான்னு சொல்லி தன் இராணுவத்தை எல்லாம் வைத்து தேடுகிறார் அவனை கொன்று போடும்படிக்கு. அவர் சொல்றார், மரணத்திற்கு எனக்கு ஒரு அடி தூரம் தான் இருக்குது என்பதாக வேதனைப்படுகிறார். அந்த அளவு இக்கட்டான சூழ்நிலைக்குள்ளே கடந்து போனவர் தாவீது. தன்னுடைய இளம் வயதில் அத்தனை பாடுகள் அவருக்கு. ஒரு சமயத்துல எதிரிகள் அந்த இராணுவம் சூழ்ந்து கொண்டாரு. அவ்வளவுதான், இது தப்புறதற்கு வழி கிடையாது. அவர் ஒரு மலையில் இருக்கிறார். மலையை சுற்றில இராணுவம் சூழ்ந்து விட்டது. அவரை பிடிக்க போகிற சூழ்நிலை வந்து விட்டது. இக்கட்டான நிலைமை, யாருமே உதவி செய்ய முடியாத நிலைமை. அந்த நேரத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். எந்த மனிதன் இந்த சூழ்நிலையில் எனக்கு உதவி செய்ய முடியாது. தேவன் அந்த ஜெபத்தை கேட்டார். என்ன நடந்தது தெரியுமா?
அந்த ராஜ்யத்துக்கு விரோதமாய் எதிரிக்கு நாட்டு பக்கத்து நாட்டு ராஜா படையெடுத்து வந்து விட்டான். அந்த செய்தி ராஜாவுக்கு வந்த உடனே தாவீதை பின்தொடர்வதை விட்டுவிட்டு எல்லாம் வாங்க நாட்டை பாதுகாக்கணும் போகலான்னு யுத்தம் பண்ண போயிட்டாங்க. தாவீதை பிடிக்க போகிற நேரத்துல தேவன் அற்புதமான ஒரு காரியத்தை செய்து இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கினார். உங்களுக்கும் செய்வார். யாரும் இந்த இக்கட்டில் உங்களுக்கு உதவி செய்ய முடியலையே, அந்த மாதிரி சூழ்நிலை நீ கலங்குறீங்க தானே, அவரால் முடியும். நீங்க ஒரு ஜெபம் பண்ணுங்க, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்ய நினைத்த மனுஷரால முடியல, அவங்களுடைய உதவியெல்லாம் விருதா, நான் இப்போ உண்மைதான் நம்பி இருக்கிறேன், நீங்க இந்த இக்கட்டிலிருந்து எனக்கு உதவி செய்ய முடியும். உண்மையா ஜெபித்து பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வதை காண்பீங்க. இந்த இக்கட்டில் இந்த விடுதலையாக்கப்படுவீங்க. ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரை பார்த்து சொல்ல, இக்கட்டில் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், மனுஷருடைய உதவி விருதா, நீங்க மாத்திரம்தான் இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து என்னை விடுதலையாக்க முடியும். இன்றைக்கு இந்த இக்கட்டை இந்த விடுதலை கொடுத்து எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. ஒரு அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.